Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற Tuesday twin blessings தான் பார்க்க போறோம். ஆமாங்க, யூனிவர்ஸ் நமக்கு twin blessings ஆ என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற ஃபர்ஸ்ட் blessing என்ன தெரியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க யாரையோ ரொம்ப கண்மூடித்தனமா நம்புறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் blessing. யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற ரெண்டாவது blessing என்ன தெரியுமா? நீங்க எப்பவுமே கொஞ்சம் குரூப்பாக ஒர்க் பண்றது, குரூப் டிஸ்கஷன் பண்றது, இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க செய்ய நினைக்கிற வேலையை ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ அதனால குரூப்பாக ஒர்க் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு யூனிவர்ஸ் உங்களுக்கு பிளஸ் பண்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உதவி வேணும்னா நீங்க யார்கிட்டயும் கேட்க மாட்டேன்றீங்களா? தயவு செஞ்சு உதவி வேணும்னா வாய் திறந்து கேளுங்க அப்படின்றதும் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய blessing. ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் யூனிவர்ஸ் கொடுத்துருக்கிற twin blessings உம் அப்படியே ஃபுல்ஃபில்லாக கிடைக்கட்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.